என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தாராபுரம் சி.எஸ்.ஐ பெண்கள் நர்சிங் கல்லூரியில் இலவச மடிக்கணினி வழங்கும் விழா அமைச்சர் கயல்விழி பங்கேற்று மடிக்கணினிகளை வழங்கினார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சி.எஸ்.ஐ பெண்கள் நர்சிங் கல்லூரி வளாகத்தில் தமிழக அரசின் உலகம் உங்கள் கையில் திட்டத்தின் கீழ் இலவச மடிக்கணினி வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவுக்கு கல்லூரி முதல்வர் டாக்டர் கிருஷ்ணா மேகலா முன்னிலை வகித்தார். விழாவில் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் கலந்து கொண்டு நர்சிங் கல்லூரியில் பயிலும் மாணவிகளுக்கு இலவச மடிக்கணினிகளை வழங்கினார். இதில் நாற்பத்தி இரண்டு நர்சிங் மாணவிகளுக்கு மடிக்கணினிகள் வழங்கப்பட்டன.
அன்புள்ளம் கொண்டவர்களாக கருணை
இந்நிகழ்ச்சியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் K S Dhanasekaran, ward councillor Eswaran, கல்லூரி நிர்வாகத்தினர், பேராசிரியர்கள் மற்றும் மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஸ்ரீலதா,
மடிக்கணினிகள் மாணவர்களின் எதிர்காலத்திற்கு பெரும் உதவி என அமைச்சர் கயல்விழி பேசினார். நிகழ்ச்சியின் இறுதியில் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் பேசுகையில், தாராபுரம் பகுதியில் உள்ள நான்கு அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் மொத்தம் அறுநூற்றி இருபத்தி நான்கு மடிக்கணினிகள் வழங்கப்பட்டன என்றார்.
லலிதா பரமேஸ்வரன், வர்ஷ.
மூன்றாம் ஆண்டு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இந்த மடிக்கணினிகள் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என்றும், வேலை தேடுவதற்கும் உயர்கல்வி பயில்வதற்கும் இணையவழி பயிற்சியில் பங்கேற்பதற்கும் இந்த மடிக்கணினிகள் உதவும் என்று தெரிவித்தார். மேலும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப மாணவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழக அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருவதாகவும், கல்வி முன்னேற்றத்திற்கு அரசு தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்றும் அவர் கூறினார்.
நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடர்ந்து பல்வேறு திட்டங்களின் மூலம் செயல்படுத்தி வருகிறது. அதை மாணவ செல்வங்களாகிய நீங்கள் பத்திரிகை பார்ப்பதன் மூலமாகவோ இல்லை தொலைக்காட்சியிலே செய்திகளை கேட்பதன் மூலமாகவோ நீங்கள் அதை தெரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக இந்த மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் கல்லூரியிலே இறுதியாண்டு படிக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் இந்த ஆண்டு பத்து லட்சம் மடிக்கணினி வழங்க வேண்டும் என்று திட்டமிட்டு அதன்படி நம்முடைய நம்முடைய செவிலியர் கல்லூரியிலே இருபத்தெட்டு மாணவிகளுக்கும் ஏஎன்எம் கல்லூரியைச் சேர்ந்த பதினான்கு மாணவ செல்வங்களுக்கும் ஆக மொத்தம் நாற்பத்தி ரெண்டு மடிக்கணினியை இன்று இங்கே வழங்கப்பட இருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏன் கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா, எதிர்கால தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி நாம் அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு மட்டுமல்ல, நம்ம உலகம் எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது மற்ற வட இந்திய மாநிலங்களை காட்டிலும் நாம் ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு முன்னேறி இருக்கிறோம். அதே போல மகளிருக்கு பொறுத்த வரைக்கும் பணிபுரியும் மகளிர் என்று எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலேயே நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெண் வதற்காகவும் எதிர்கால தமிழ்நாட்டை வந்து இன்னும் சிறப்பாக வழிநடத்துவதற்கும் தான் அந்த கல்வி ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத முன்னிட்டு தான் காலை சிற்றுண்டி உணவு வழங்கும் திட்டம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய இந்த அரசு பள்ளிகள் மட்டும் இல்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவாக்கம் செஞ்சு இப்போ பல குழந்தைகள், பல லட்சம் குழந்தைகள், கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் குழந்தைகளுக்கு மேலே அந்த காலை உணவு திட்டத்தின் மூலமாக பயனடைந்திருக்காங்க. அதே போல நம்ம அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பதிமூன்று வகையான கல்வி உபகரணங்கள் தொடர்ந்து நம்முடைய அரசு வழங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல மிதிவண்டி வழங்கும் திட்டம் இருந்தாலும் சரி, அதையும் நம்முடைய தமிழ்நாடு அரசு தொடர்ந்து, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் அரசு பள்ளிகளில் படித்துக் கொண்டு கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் இருக்கு. சரி, படிச்ச சேவை மனப்பான்மையோடு இத்தனை பேர் வந்து நர்சிங் காலேஜ் சேர்ந்து படிக்கிறீங்க. உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி அன்னை தெரசா தொழுநோயாளிகளை வெளிநாட்டிலிருந்து வந்திருந்தாலும் நம்முடைய கல்கத்தாவில் தங்கியிருந்து தொழிலாளர் தொழுநோயாளிகளுக்கு சேவை செய்வதற்காக அவங்க இருந்து மிகப்பெரிய எல்லாராலும் வணங்கக்கூடிய போற்றக்கூடிய ஒரு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.